இதோ இந்த வரலாற்று சிறப்புமிக்க சிறுத்தைகள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநாட்டில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர், நல்லாட்சி நாயகன், திராவிட மாடலின் நாயகன் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதோ மாநாட்டு திடலுக்கு வருகை தந்துவிட்டார்.
தமிழாவா தமிழாளவா, தமிழ் பேணி காத்து தலைமுறைகளை தலைவனாக்கவா. தமிழாளவா தலைவா நீ வா, திசையெங்கும் திராவிடத்தின் ஆட்சியாக்க சூளுரைக்கவா. வென்றிடுவோம் வா. தமிழாவா தமிழாளவா, தமிழ் பேணி காக்க தலைமை தாங்கி வா. தமிழாளவா தலைவா நீ வா, நம் புதுமை பெண்கள் தலை நிமிர வீறு கொண்டு வா.
பெரியாரின் கொள்கை வாரிசுகளையும் மார்க்சின் சித்தாந்த வாரிசுகளையும் காந்தியின் காமராஜரின் வழிவந்த காங்கிரஸ் தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர வைத்திருக்கிறார் அம்பேத்கரின் அரசியல் வாரிசு முனைவர் thirumavalavan.
வென்றிடுவோம் வா. தமிழரின் உரிமைகளை மீட்டெடுக்கும் அன்பின் தலைவா, தலைமுறை தாங்கி நின்று தமிழை வளர்க்கும் அன்பின் தலைவா, தமிழரின் மனங்களுக்குள் வீற்றிருக்கும் வெற்றி தலைவா, பெரியார் கொள்கை வளர்த்து தோற்கடித்த.
இதோ மாநாட்டு மேடையில் திராவிட மாடலின் நாயகன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இதோ
மதவாத சக்திகளுக்கு இன்று தமிழ்நாட்டில் சிம்ம சொப்பனமாக விளங்கும் ஒரு மாபெரும் ஆளுமை.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
சிறுத்தைகளின் மாநாட்டு மேடையில் வந்துவிட்டார். அவரை சிறுத்தைகளின் சார்பாக அன்போடு
2019 தேர்தலில் நாடு முழுவதும் மதவாத கும்பல்கள் கோலோச்சிய போது தமிழ்நாட்டில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை அமைத்து வெற்றி வாகை சூடி இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தவர்.
பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்போடு அழைப்போம். மாண்புமிகு அமைச்சர் கே என் நேரு அவர்கள், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள்,
2021 வெற்றிக்கு பிறகு திராவிட மாடலே இனி இந்தியாவின் முன்மாதிரி என்று நிகழ்த்தி காட்டி வருகிறார். பாசிச சக்திகளை முறியடிக்க உருவான கொள்கை கூட்டணியின் முதல் கர்ஜனை முழக்கமான இந்த வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலின் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்டோரை அன்போடு அழைக்கின்றோம்.